அவருக்கும் இவருக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து 24 ஆண்டுகள் பகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுத்தி எப்பவுமே ஒரு 50 பேர் 100 பேர் இருப்பாங்க, எப்பவுமே இருப்பாங்க. அன்னை அவர் கூட அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா நான் பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் இந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நபர்கள் கத்தியை வெட்டி விட்டு கத்தியோட செல்லக்கூடிய நபரை ஏன் காவல்துறை பிடிக்கலையா? துரிதமா செய்வாங்களா அப்படி ஒரு இது இதுக்கான வந்து கேட்டு இப்போ உடனடியா பண்ணனா கூட சரி.
NAM TAMIL பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் அரங்கேறியுள்ள ஒரு படுகொலை, பகுஜன் சமாஜ் கட்சி என்ற தேசிய கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று மாலை 8 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு நாடு முழுவதும் பல்வேறு அதிருப்திகள், பல்வேறு விமர்சனங்கள், கேள்விகளை உருவாக்கியுள்ளது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பன போன்ற வாக்குறுதிகள் அரசால், காவல்துறையால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அவர் கொலை மீது எழுந்திருக்கக்கூடிய பல கேள்விகள், விமர்சனங்கள், சட்டம் ஒழுங்கு தொடர்பான மிக கடுமையான காத்திரமான விமர்சனங்கள்லாம் தொடர்வதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த சூழலில் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இந்த ஒரு கொலை எப்படி பாக்குறீங்க சகாய்?
உண்மையில வந்து ஆம்ஸ்ட்ராங் என்பவர் வந்து ஒரு இளம் தலைவர், வளர்ந்த தலைவர். கடந்த 17 ஆண்டுகளாக வந்து பிஎஸ்பியுடைய அந்த மாநில தலைவராக இருந்தார். கடந்த காலம் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு பல இளைஞர்களை வந்து வழக்கறிஞனா மாத்திருக்கார். பிற்படுத்தப்பட்ட மக்களை, யார் அவரை சென்று வந்து வறுமை கோட்டில் உள்ளவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அது யார் இருந்தாலும் சரி, அவருடைய கொள்கை ஒரே கொள்கைனா பாபா சாஹிப் அம்பேத்கருடைய கொள்கை தான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எப்படியாவது வந்து சட்டத்தை பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு அந்த மாணவர்களை வந்து உருவாக்குனாரு. நிறைய மாணவர்களுக்கு வந்து கல்வி உதவிகள் செய்தாரு. பல நிறுவனம். அவருடைய சமீப கால பேச்சுல என்னன்னா, உங்க அப்பா அம்மா திமுகல இருக்கக்கூடிய, இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞருடைய அப்பா அம்மா வந்து கண்டிப்பா திமுகல இருந்திருப்பீங்க. திமுக சார்ந்த அப்பா அம்மா இருக்கலாம், அதிமுக சார்ந்த அப்பா அம்மா உங்க வந்திருக்க மாணவர்கள் இருக்கலாம். ஆனா வந்து அவங்க வந்து அந்த சின்னத்தை விட்டு நீங்க புதுசா என்னோட வந்திருக்கனா ஒரு மாற்றத்தை தேடி நீங்க வந்திருக்கீங்க. ஏதாவது ஒரு அறிவாலயத்திலேயோ இல்லை சரி, முதலமைச்சர் இருக்கக்கூடிய இடத்துலயும் சரி, அம்பேத்கருடைய படம் மாட்டி இருக்கிற அந்த தலையில மாட்டி இருக்கிறத பார்த்தீங்களா? அந்த நுழைவாளையும் சரி, மற்றதுனால சரி, அதிமுக அது போலதான். ஆனா சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்கள் வந்து சமூக நீதியா எதுவுமே நடந்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் மத்தியில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து, நீங்க நிச்சயமா வந்து படிப்பு வந்து உங்களுக்கு ஒரு முக்கியம், ஒரு சமூக முன்னேற்றத்தும் எது முக்கியம் அப்படின்னா கல்வி தான் முக்கியம். அந்த கல்வி முன்னேற்றத்துக்காக வந்து அவர் வந்து நடவடிக்கை எடுத்தாரு. பல இளைஞர்களை வந்து சட்டம் படிக்க வைத்தாரு. இன்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து வழக்கறிஞர்களாக மாறியதுக்கான காரணங்கள் அது. ஸோ இந்த கொலை என்பது வந்து உண்மையில வந்து கொடூரமான கொலை. காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன்.
நீங்க சொல்றது எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது மற்ற தற்போது இருக்கக்கூடிய அது கூட்டணியில் இருக்கக்கூடிய இருந்த தலித் தலைவர்களை விட இல்லாத ஒரு பார்வை, ஒரு கோட்பாடு இவருக்கு இருந்துச்சு.
ஆமா, அவர் தான் சொல்லியிருக்காரு.
இன்னும் குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ஒரு தலித் தலைமை, நம்ம இவங்கள முதலமைச்சராகிறத நம்ம வேலை அப்படின்னு கூட ஒரு மேடை பேச்சுல நான் கேட்டது உண்டு.
ஆமா, அவரு இல்ல அதான் சொல்றேன். ஆமா, இந்த பகுஜன் கட்சியினுடைய அந்த கட்சி கோட்பாடு என்னன்னா உண்மையில வந்து அடிமைத்தனத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் வந்து அறிவாலயத்துக்கும் சரி, ராயப்பேட்டைக்கு போயிட்டு தன்னுடைய அவங்கள அடமான வைத்து கூலி வேலை செய்கிறாங்க. ஒரு கோஷ்டி வந்து முதலமைச்சரா ஸ்டாலினை கொண்டு வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க, கொண்டும் வந்துட்டாங்க. இன்னொரு கோஷ்டி வந்து எடப்பாடியை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த அடிமைத்தனத்துல இருந்து வெளிவரதுக்கு தான் வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து பாடுபட்டார். அதான் எங்களுடைய கட்சி கொள்கை அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இளைஞர் மத்தியில் வந்து பேசுகிற அருமையான ஸ்பீச் அது. ஆனா அவருடைய தினம் நேற்றைய தினம் வந்து என்ன ஒரு கொடூரமா நம்ம நினைக்க வேண்டியதுன்னா, ஒரு தலைவர், மாநில தலைவர் அவர் தேசிய கட்சியினுடைய தலைவர். பாதுகாப்பு என்பது வந்து உண்மையில வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்க வேண்டிய அந்த பாதுகாப்பு அவர் வீட்டு அருகிலே நோட்டமிட்டு அவர் எப்போதும் தன்னுடைய பாதுகாப்பாக வைத்திருந்த அந்த துப்பாக்கி எடுத்து வரலை சுட்டு நோட்டம் போட்டிருக்காங்க. அவரை சுத்தி யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நோட்டம் போட்டிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர் திருமலை என்பவர் தான் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததா வந்து முதல் கட்டு விசாரணையில வந்து போலீஸ் தகவல் தெரிவிக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்டதா வந்து தகவல் வெளியில வருது. ஆற்காடு சுரேஷ் என்ற மிகப்பெரிய ஒரு ரவுடி, சென்னையை சார்ந்த பிரபலமான ஒரு ரவுடி. அவருக்கும் இவருக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து 24 ஆண்டுகள் பகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய தொடர்ச்சி தான். இவர் வந்து ஆரம்ப காலத்துல வந்து நாயுடு என்றவரோட நெருங்கிய நட்போடு இருந்தாரு, அவரோடு இருந்தாரு. இவருடைய அரசியல் பயணம் என்பது எப்படின்னா, திமுகவுடைய எம்எல்ஏ ரங்கநாதன் தெரியும், அவரோடு இருந்து பயணிச்சவர் தான், திமுகல இருந்தாரு. அதன் பிறகு வந்து புரட்சி பாரதம் கட்சியில இருந்தாரு. அதன் பிறகு வந்து தனியாக, ஆமா, ப.
வில்லிவாக்கம் முன்னாள் எம்எல்ஏ ப. ரங்கநாதன் சொல்றீங்க.
ரங்கநாதனுடன் இருந்தவர் தான், பயணித்தவர் தான். அதன் பிறகு வந்து புரட்சி பாரதத்துக்கு வந்தாரு.
அதுக்கப்புறம் தான் புரட்சி பாரதம்ல தன்னை இணைத்துக் கொள்கிறார்.
அதன் பிறகு வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்து பண்ணார். இதனுடைய தொடர்ச்சி அதனால இவர் மேல இது வரைக்கும் வந்து காவல்துறை இன்றைக்கு வந்து ஆணையர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் மேல எந்த ஒரு வழக்கம் வந்து நிலுவையில இல்லை.
இல்ல, அதுதான் நீங்க ரெண்டு விஷயம் எனக்கு இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு ரெண்டு விஷயம். முதலில் அவரை பற்றி நீங்க அறிமுகம் செய்த போது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு பெரும் உதவியை செய்தார், பல மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார், பல வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு கல்வி மேம்பாட்டிற்காக கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு அண்ணல் அம்பேத்கரின் வரிகளை கொள்கை கோட்பாடாக எடுத்துக்கொண்டவர் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, பாபா சாஹிப் இல்லாம புத்தர், ஆமா, புத்தருடைய கொள்கையை வந்து விளக்கி சொல்ல முடியும்.
அப்படிதான் தன்னுடைய பயணத்தை துவங்குகிறார், நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாரு, அப்புறமா ஒரு கட்சியில இணைகிறார் அப்படின்னும் போது, ஆனா இது 24 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பகை அப்படின் போது, இப்போ இது அவருடைய அரசியல்வாதி ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக ஒன்று, மற்றொன்று பழிக்கு பழி இந்த ஒரு சம்பவம்.
ஆமா ஆமா. ம் ம்
இது எப்படி நம்ம கனெக்ட் பண்றது?
இல்ல, அது இது வந்து என்னன்னா காவல்துறை கொடுக்கக்கூடிய தகவல். ஆற்காடு சுரேஷ் என்பவர் வந்து அவருக்கு அவருக்கு பகை இருந்தது. இவர் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் வந்து கொலைக்கு காரணமா வந்து ஆற்காடு சுரேஷ் இருந்தாரு. இவருடைய நண்பருடைய கொலைக்கு காரணமா
இந்த ஆருத்ரா கோல்டு விவகாரத்துல தான் இது உருவாவதா ஒரு தகவல்.
இல்ல இல்ல இல்ல, ஆற்காடு சுரேஷ் என்பது ஒரு தனி ரவுடி. அவரு
இல்ல, இந்த ஆருத்ரா கோல்டு விவகாரத்துலதான் ஆருத்ரா அந்த கோல்டு விவகாரம்
ஆருத்ரா கோல்டு அதுக்கு வந்து இப்போதைக்கு வந்து அதுக்கான விசாரணை போலீஸ் தகவல் இருந்து எதுவும் சொல்லலை. அதை பத்தி எதுவும் சொல்ல, அவங்க முதல் கட்டு விசாரணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
இல்ல காவல்துறை சொல்ல, ஆனா இப்படியான தகவல்கள் இருக்கு. அந்த ஆருத்ரா தங்க மோசடி விவகாரத்தில் வந்து அவர்களுக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் இருந்ததாகவும், இந்த பக்கத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து நிறைய அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த பணத்தை பெற்று தந்ததாக கூட ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமா, அது இது பெற்றுதான் இருக்கு. நிறைய தகவல் வந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அது வந்து ஊர்ஜிதமா நம்ம சொல்ல முடியாது.
தகவல்கள் தான், தகவல் தான்.
ஆமா, தகவல் மூலியமா தான் நம்ம பேச முடியும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் கூட இருந்த நாயுடு, இவர் கூட இருந்த தென்னு என்ற தென்னரசு, இப்படி வந்து இவங்களை கொலைக்கான காரணங்கள் வந்து ஆற்காடு சுரேஷ் தான் சொல்லிட்டு சமீபத்துல வந்து சென்ற ஆண்டு வந்து ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டாரு. இதே பட்டினப்பாக்கம், இதே மக்கள் மத்தியில அதே பாணியில தான் வந்து இவரை அதே போலதான் வெட்டி சாச்சிருக்காங்க. அவருடைய பிறந்த நாள், அந்த ரவுடியுடைய பிறந்த நாள் நேற்றைய தினம். அந்த பிறந்த நாளைக்காக தான் வந்து அதே பாணியில. ஆனா என்ன ஒரு இது என்னன்னா, இதனால என்ன ஒரு பாதிப்பு பாருங்களேன். உணவு டெலிவரி செய்யக்கூடிய ஊழியர்கள், பல்லாயிரம் கணக்கான ஊழியர்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய படித்த இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம அந்த தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலைமிட்டு நோட்டமிட்டு கரெக்டா வந்து அவர் இருக்கும் போது ஒருத்தன் வந்து கேட்கிறான், அட்ரஸ் என்ன அண்ணா எப்படின்னா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது கூட இருக்கக்கூடியவர் வந்து சந்தேகப்படுறாரு. இவனை பார்த்ததுல ஒரு மாதிரியா இருக்கானே, டேய் நீ யாரா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னே, ஏன்னா கழுத்துல வெட்டுற, அவர் வந்து ஒரு பாக்ஸர், ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு நல்ல பாக்ஸரு, கழுத்தை வெட்டுறாங்க, காலை வெட்டுறாங்க, அதன் பிறகு சிதைக்கிறாங்க, கொடூரமா சிதைக்கிறாங்க. ஏன்னா போலீஸ் தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ ஓட்டுநர் திருமலையுடைய ஸ்கெட்ச் போட்டு தான் கொடுத்துருக்காருன்னு ஒரு தகவல் வருது. இன்னொரு தகவல் என்னன்னா, உடனே இருந்தக்கூடிய நபர் வந்து அவர் எப்போதும் எடுத்து சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி வந்து 2 நாளா எடுத்துட்டு வரல, அதவும் நோட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து முறைப்படி வந்து காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் முறைப்படி வந்து அந்த துப்பாக்கி லைசன்ஸ் எடுத்து ரினியூவல் பண்ணி பக்காவா தான் வச்சிருக்காரு, இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இன்டர்நேஷனல் லைசன்ஸே வச்சிருக்காரு. இப்போ உளவுத்துறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவருடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் வந்து நம்ம கதறி அழுகிறதை பார்த்தோம்.
இதுதான். இல்ல இல்ல அவர் கேட்கக்கூடிய இல்ல இல்ல அவங்க கேட்க
ஆனா அதற்கும் விளக்கம் கொடுத்திருக்காரு காவல் ஆணையர் இல்லையா?
அது அதுக்கு கேட்கக்கூடிய இது வந்து உளவுத்துறைக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. ஏன்னா இது ஒவ்வொரு ஆண்டு காலம் வந்து திட்டமிடுதல், ஒரு மாத காலம் திட்டமிடுந்தாலும் சரி, அது 10 நாள் திட்டம் இருந்தாலும் சரி, ஒரு தலைவர் வீட்டு முன்னாடி சந்தேகிக்கும் அளவுக்கு சுற்றி வட்டாரத்தில் கண்டிப்பா ஏதாவது ஒரு குழு கிடைச்சிருக்கும். உளவுத்துறை வந்து கோட்டை விட்டதாக அவங்க வந்து சொல்றாங்க. ஒண்ணு
அதாவது திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து மக்கள் சேவகர், மக்கள் பணியாற்றினார், தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நபர்களுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்தார் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா மற்றொரு முகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது அரசியல் பழிவாங்கல் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல காவல் ஆணையரே விளக்கம் அளிக்கிறாரு.
காவல்துறை சொல்றாங்க. ஆமா,
அப்ப அரசியல் பழிவாங்கல் இல்லை அப்படி 24 ஆண்டுகளாக ஒரு பழிக்கு பழி ஆற்காடு சுரேஷ் உள்ள வரும்போது இவர் வந்து நில ஆக்கிரமிப்பு, கட்ட பஞ்சாயத்து இப்படியான விஷயங்கள் வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு, பண்ணாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது.
இல்ல அது நீங்க சரியான கேள்வி கேட்டீங்க. அந்த விமர்சனம் என்பது வந்து பொதுவா எல்லா அரசியல் தலைவரை பத்தி பேசுறதுதான். ஒரு கட்சி இருந்தாலே வந்து பொதுவா பேசுவாங்க.
அவரை சுத்தி எப்பவுமே ஒரு 50 பேர் 100 பேர் இருப்பாங்க, எப்பவுமே இருப்பாங்க. அன்னை அவர் கூட. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா நான் பார்க்க வேண்டிய விஷயம். குறைந்தபட்சம் ஒரு 20 பேர்னா இருப்பாங்க, எல்லாமே யூத் இருப்பாங்க. ஆனா அவரு அன்னைக்கு அவர் கொலை செய்யப்பட்ட அந்த டைம்ல அது இல்லைன்னு சொன்ன பிறகுதான் வந்து ரொம்ப வருத்தமான செய்தி. இந்த கும்பல் இருக்கும்போதே வந்து பலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அது பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பொத்தாம்புதுவா தான் சொல்லுவாங்க. இதுவரை காவல்துறையில் அவர் மேல் இதுபோல் வழக்குகள் பதிவு செஞ்சதும் இல்லை, பஞ்சாயத்துக்கும் வந்ததும் இல்லை. அவன் நான் தெளிவுபடுத்துறேன்.
ஆனா இது மாதிரியான வழக்குகள் இல்லை. ஆனா நிறைய வழக்குகள் இருந்ததாகவும் அவர் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டு அந்த வழக்குகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டதாகவும் சொல்றாங்க.
விடுவித்தார்கள். ஆமா, காவல்துறை சொன்ன 7 வழக்குகள் வந்து தன்னை விடுவித்ததாக வந்து காவல் சொல்லியிருக்காங்க. இருக்கலாம், முன்பு இருந்திருக்கலாம். அதை வந்து அந்த வழக்குல இருந்து வந்து விடுவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, மிக சர்ச்சைக்குரிய இது எல்லாருடைய கேள்வி ஒரே மாதிரினா, இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர்
அதை நானே கேட்கணும்னு நினைச்சேன் திரு சகாயராஜ்.
சொல்லுங்க.
அதாவது சரணடைந்த நபர்கள் அவர்கள் சரணடையவில்லை, கைது செய்தும் அப்படின்னு காவல் ஆணையர் சொல்றாரு. சரி, சரணடைந்தார்களோ
இல்ல அது இல்ல அது முரணான கருத்துக்கள் இருக்கு.
இருவேறு கருத்துக்கள் இருக்கு.
ஏன்னா இருவேறுனா அவங்க தரப்புல ஒரு தரப்புல வந்து சரணடைந்தார்கள் நேற்று அண்ணா நகர் காவல் நிலையத்தில்ன்றாங்க. முதலமைச்சர் ஸ்டேட்மெண்ட்லயோ இல்ல காவல்துறை ஸ்டேட்மெண்ட்னாங்கன்னா நாங்க 3 மணி நேரம் கைது செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கைது செய்தோம், ஆமா ஆமா, இரவுக்குள்ளாகவே சம்பவம் நடந்து மணி துளிகளுக்குள்ளாகவே நான் கைது செய்து விட்டோம்ன்றாங்க.
கைது செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமா.
இப்ப நான் திரும்ப விட வரேன்.
ம்
நீங்க இந்த ஒரு விவகாரம் அப்போ இவங்க வந்து கைது செய்தார்களோ சரணடைந்தார்களோ வழக்கு பதிவு கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு வாதத்திற்கு.
ம் ம்
கைது செய்த நபர்கள் கைது செய்ததோடு மட்டுமல்லாமல் கைது செய்த நபர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. எங்க அண்ணனை கொலை பண்ணா ஆற்காடு சுரேஷ் என்ற என்னுடைய அண்ணனை கொலை பண்ணா அப்படின்னு இந்த புன்னை பாலா தம்பி சொல்றாரு.
ம் ஆமா.
அதனால வந்து என்னுடைய மனைவி வந்து என்னை விட்டு போயிட்டாங்க.
ம்
அது மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து வந்து என்னுடைய நண்பர்கள்கிட்ட நிறைய இவங்க வந்து ஒரே டார்ச்சர் பண்ணாங்க. அதனாலதான் எங்க அண்ணனோட நான் பிறந்த நாள்லயே வந்து தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணி நான் தீர்த்து கட்டிட்டேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் தந்ததா காவல்துறை சொல்றாங்க.
ம்
இது மறுபுறத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உறுதியா அதாவது சரியான குற்றவாளிகளை, அவர்கள் குற்றவாளிகள் அல்ல, நீங்க சரியான குற்றவாளி கைது பண்ணும் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்றாரு.
ம் அது நீங்க இல்ல, அது நீங்க கேட்டது அருமையான கேள்விதான்.
இது எப்படி பார்க்கலாம்?
விசிகா தலைவர் சொன்னதுக்கு கமிஷனர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, சென்னை மாநகர கமிஷனரு ஒரு சொல்லியிருப்பார், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, அவங்க வந்து நாங்க வந்து பேர் சொல்ல விரும்பல, சந்தேக பேர்ல நாங்க பண்ணிட்டு இருக்கோம்,
அது இன்னும் இதுக்கு இது நீள்கிறது அப்படின்றாரு,
இது நீள்கிறது அப்படின்றார். அப்போ வந்து என்னன்னா இவர் சொன்னதுக்கும் அவர் பேசுனதுக்கும் வந்து மேட்ச் ஆகுது, தொடர்படுத்திக்கலாம்.
தொடர்படுத்திக்கலாம்.
ஸோ நிச்சயமா வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்குதான் சொல்லுவாங்க. காவல்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அரசியல் பழி வாங்கும் செயல் இல்லாமல் அவங்க ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு தெரியும், இந்த 17 ஆண்டு காலம் வந்து
இல்ல, அந்த வாக்குமூலம் வந்து சந்தேகத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியதா?
நிச்சயமா உண்டு சந்தேகத்துக்கு உட்பட்டு வருது. ஏன்னா இவருடைய பின்னணிகள் யார்? ஏன்னா இவ்வளவு கொடூரமான செயல் கண்டிப்பா வந்து இவங்க கரெக்டான ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க எல்லா விஷயமும். இது யார் உங்களுக்கு வந்து திட்டம் போட்டு கொடுத்து இவருடைய பின்னணின்னா இது கூலிப்படைகள் யார் யார் வந்தாங்க அப்படிலாம் இருக்குல்ல. அது வந்து அடுத்த கட்ட விசாரணை காவல்துறை என்ன சொல்றாங்க, அடுத்த கட்ட விசாரணை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனா இவங்க வந்து இப்போ நம்மளுடைய அந்த பிஎஸ்பியுடைய தொண்டர்களுடைய ரெண்டு கோரிக்கை என்னன்னா, ஒண்ணு, தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் மறைவுப்போ அவங்களுடைய கட்சி அலுவலகத்திலே வந்து அவருக்கு வந்து அடக்கம் செய்வதற்கு வந்து மரியாதை செய்வதற்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து எல்லா அனுமதியும் கொடுத்தது.
உடலை அடக்கம் செய்து அது மரியாதை செய்து மாமா
அதே போல் வந்து எங்களுடைய மாநில அலுவலகத்துல வந்து இவரை புதைப்பதற்கான அனுமதி கேட்கிறோம். மாநகராட்சி கிட்ட வந்து அனுமதி கேட்டேன், கிடைக்கல. இப்ப கடைசியா வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, அனுமதி வாங்குறதுக்கு உயர்நீதிமன்றம் போயிருக்காங்க. இது ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்னன்னா, இந்த வழக்குல வந்து எங்களுக்கு வந்து இன்னும் சந்தேகங்கள் இருப்பதுனால சந்தேகங்களுக்கு வந்து தீரல, சிபிசிஐடியுடைய வழக்கு இது வந்து தலையிடணும் அப்படின்னு சிபிசிஐடி வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து அரசு வந்து உன்னிப்பா வந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய வந்து பாஜகவுடைய தேசிய தலைவர் நட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு பெரிய தேசத்தையே வந்து உலுக்கும் அளவுக்கு வந்து பேரதிர்ச்சியான ஒரு படுகொலையா தான் நான் இதை பாக்குறேன் அப்படின்னு இருக்காங்க. ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கொலைக்கான உண்மையான குற்றவாளிகள் வந்து நிச்சயமா வந்து பிடிச்சு தண்டனை கொடுப்பாங்க, நான்
நம்புகிறேன் அப்படின்னு அவருடைய எக்ஸ் பதிவு.
நம்புகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எடப்பாடி அடுத்த நிமிடமே வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்காரு. அண்ணாமலை பதிவு பண்ணியிருக்காரு, சீமான், மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அரசு இதெல்லாம் உற்று கவனித்து இதுபோல் ஒரு எல்லோருக்கும் இப்போ வந்து ஒரு அச்சம் ஏற்பட்டது, எல்லா கட்சி தலைவர்களுக்குமே.
அதுதான் என்னுடைய இறுதியான கேள்வியை கூட வைக்கலான்னு இருக்கேன். நீங்க அவரோட இப்ப தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கை குறித்து, அவருடைய வெற்றிகள் குறித்து, அவருடைய இயல்பான ஒரு செயல்பாடு, அவருடைய மனதை குறித்து நீங்க பேசுனீங்க. ஆனா இது வந்து எந்த காரணத்திற்காக இது செய்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு படுகொலை. ஆனா இதை பார்க்கக்கூடிய ஒரு சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்வி என்பது, இது தமிழகத்தில் வந்து ஒரு தலைவர், தேசிய கட்சியின் மாநில தலைவர், அவரையே அவர் வீட்டு வாசலே கொலை செய்ய முடியுதுன்னா ஒரு சட்டம் ஒழுங்கு மீதான மிக மிக கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்படுது ஒரு சாமானியனா. இது எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமா தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா சேலத்துல ஒரு கொலை, இதனுடைய அதிமுக பரம்பரை ஒரு கொலை, இன்றைக்கு வந்து கடலூர்ல வந்து பாமகவுடைய அவருடைய அந்த நகர தலைவர் ஒருத்தர் வந்து வெட்டி அனுமதிச்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அனுமதிச்சிருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
அதிமுக பிரமுகர், பாமக
இப்போ தொடர்கதியா இருப்பதனால வந்து என்னன்னா ஒரு அச்சம் ஏற்படுகிறது. ஏன்னா சில அமைச்சர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தமிழகம் மிக அமைதி பூங்காவாக விளங்குகிறதுன்னு சொல்றாங்க. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, முதலமைச்சருக்கு சரியான தகவலை கொண்டு செல்லத்துக்கான அதிகாரிகள் இல்லையோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா வந்து
காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார் முதல்வர், உறுதியா கொண்டு சேர்க்க வேண்டுமே.
அதுதான் இல்ல, அதாவது வந்து கலைஞர் அவர்கள் எப்படின்னா வந்து ஒரு அதிகாரியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணா கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவன் என்னையா தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கேட்பார். ஒரு துறையினுடைய அதிகாரியை யாராவது வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா, டிரான்ஸ்ஃபர் போட போறோம்னு சொன்னாங்கன்னா அவர் என்னென்ன வந்து தப்பு பண்ணியிருக்காரு சொல்லிட்டு விசாரிச்சு தான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதே போல வந்து அவர் தினசரி என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு அதிகாலையிலே வந்து பேப்பர் படிச்சு அதுக்கான நடவடிக்கை எடுக்கக்கூடியவர். இதே வந்து இவர் ஃபாலோ பண்ணிட்டு வந்து அதிரடியா வந்து களத்துல இறங்கி இனியாவது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை வந்து வலுவான ஒரு இரும்பு கரம் கொடுத்து வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சா மட்டும்தான். எல்லாமே என்ன கேட்கறாங்கன்னா, சாதாரண வந்து எல்லா பொதுமக்களும் சாலையில செல்லக்கூடிய நாங்கள் ஹெல்மெட்டில் இருந்து பிடிக்கிறாங்க. இரவு நேரத்துல வந்து பப்ளிக்கை வந்து காவல்துறை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி என்ன பண்றாங்கன்னா எங்களை வந்து செக் பண்றாங்க, வாகன செக் சோதனை மற்ற இதெல்லாம் பண்றாங்க. ஏன் அங்க இருக்கக்கூடிய மக்கள் நெருக்கமான இருக்கக்கூடிய ஒரு பகுதி அங்க காவல்துறை இல்லையா? ஏன் இந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நபர்கள் கத்தியை வெட்டி விட்டு கத்தியோட செல்லக்கூடிய நபரை ஏன் காவல்துறை பிடிக்கலையா? இப்படி பல்வேறு கேள்விகளை கேட்கும் போதுதான் வந்து பெரிய விஷயமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பல விஷயங்கள் அது தருமபுரி அந்த கொலை, அந்த சம்பந்தமா அந்த இளவரசன் கொலையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார், உங்களுக்கு தெரியும். அந்த நீதி கேட்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. ஒரு காவல்துறை வந்து இது வந்து அரசியல் பழிவாங்க இல்லைன்னு சொன்னா கூட சரி, சில சந்தேகங்கள் வந்து இன்னும் அந்த அந்த மக்கள் மத்தியில எழுகிறதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் சொல்லக்கூடிய தகவல் அடிப்படையில நான் பதிவு பண்றேன். அதான் அவருடைய உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்கள்.
இப்போ
மாலை வரை போராட்டமா நடத்திருந்தாங்க. அந்த அந்த இதுவை நாங்க வாங்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டத்துல காவல்துறை உயர் அதிகாரிகள் பேசி மாயாவதி அவர்களும் வந்து வேண்டுகோள் வைத்த பிறகு வந்துதான் அந்த உடலை பெற்றுக்கொண்டு அந்த இடத்துக்கு போறாங்க. நாளைக்கு வந்து அதனுடைய தேசிய தலைவர் மாயாவதி சென்னைக்கு வருவதா இருக்கு. இது போல சூழ்நிலைகளை வந்து என்னன்னா, இருக்கக்கூடிய இனியாவது தலைவர்களுக்கு பாதுகாப்பு கேட்டால் உடனடியாக தயங்காமல் இந்த அரசு வழங்க வேண்டும். உளவுத்துறையை இன்னும் அதிகமாய் கவனம் செலுத்தி இதுபோல் சம்பவங்கள் நடக்காதபடி பார்த்தா நல்லா இருக்கும்.
இருப்பவர்கள் இருக்கும் தலைவர்களையாவது பாதுகாக்க கோரிக்கை வைக்கிறீங்க. இறுதியா ஒரே ஒரு கேள்வி, நீங்க இது போன்ற சம்பவங்கள் வந்து நடைபெறும் போது எல்லாமே எழக்கூடிய மற்றொரு விமர்சனம் எல்லா தரப்பிலிருந்தும் நான் சொல்றேன், பத்திரிகையாளர்கள் தரப்பிலிருந்தும் அப்படின்றத நான் அட்ரஸ் பண்றேன். அதிமுக ஆட்சியின் போது இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் பொழுது உடனே வந்து ஒரு ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒரு துரிதமான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்போதைய முதல்வர் செல்வி ஜெயலலிதாவால். ஆனா அது போன்ற ஒரு அதிரடியான நடவடிக்கை, குறிப்பா ஒரு ஒரு சின்னதா ஒரு பணியிட மாற்றம், ஒரு காவல் ஆணையர், நான் அது போற போக்குல சொல்றேன், ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை உருவாக்கலாமே அப்படின்ற ஒரு இடத்தை திமுக, ஆளும் திமுக தவற விட்டு கொண்டே இருக்கிறதோ.
கரெக்ட். இல்ல இல்ல இது வந்து ஒரு கள்ளச்சாராயமா இருந்தாலும் சரி, நீங்க சொல்ற போல எஸ்பிஎஸ் சஸ்பெண்ட் பண்ணலாம், இடமாத்தலாம், அதுக்கான அடுத்த இது வந்து ஒரு கொலை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அந்த டீமை மாத்திட்டோம்னு வச்சுங்களேன், வேற டீம் வந்து அது துரிதமா செய்வாங்களா அப்படி ஒரு இது. இந்த இதுக்கான வந்து கேட்டு இப்போ உடனடியா பண்ணனா கூட சரி, நீங்க சொல்ற போல ஒரு ஒரு வாரத்திலேயோ இல்ல வந்து 10 நாட்கள்லயோ வந்து கண்டிப்பா காவல்துறையில இருக்கக்கூடிய சரியா வேலை செய்யாதவங்க, சரியா தகவல் கொடுக்காத அதிகாரிகளை வந்து பாரபட்சமின்றி இடமாற்றம் செய்து தைரியமா இந்த மக்களுக்காக வந்து சேவை செய்யக்கூடிய ஆட்களை வந்து போட்டாங்கன்னா நிச்சயமா வந்து ஓரளவுக்கு வந்து பண்ணலாம்.
பார்க்கலாம், நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வாக தமிழக அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்பதை. நன்றி திரு சகரேஷ்.
நன்றி.